லோட்டஸ் மொமெண்ட் அமைப்பு மற்றும் தேசிய மாவட்ட தலைவர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் நேற்று நடைபெற்றது.
අපි සිස්ටම් එක වෙනස් කරන්න ආපු ජනාධිපති තුන්දෙනෙක් මෑත ඉතිහාසයේ මහින්ද රාජපක්ෂ මහත්තයාගෙන් පස්සේ සිරිසේන ජනාධිපතිවරයා, ගෝඨාභය ජනාධිපතිවරයා, අනුර කුමාර ජනාධිපතිවරයා.
வரலாற்றில் சிஸ்டத்தினை மாற்றுவதற்காக வந்த மூன்று ஜனாதிபதிகள் இருந்திருக்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கு பின்னர் அவ்வாறு சிஸ்டத்தினை மாற்றுகின்றோம் என ஜனாதிபதி சிறிசேன, ஜனாதிபதி கோட்டாபய, ஜனாதிபதி அனுரகுமார் ஆகியோர் வந்தனர்.
ඉතින් මේ තුන් දෙනාගේම සිස්ටම් එක වෙනස් කරන ගමන කෙටි කාලෙකින් සමාජය ප්‍රතික්ෂේප කරා නම් අපිත් ගත්ත දවසක ඒ කෙටි කාලෙකින් සමාජය ප්‍රතික්ෂේප කරපු සිස්ටම් එකටම යනවද?
இந்த மூன்று பேரும் சிஸ்டத்தினை மாற்றுவதற்கான பயணத்தை குறுகிய காலத்தில் சமூகத்தினர் நிராகரித்திருந்தனர்.
ඕන පම්පුවක් වියන් කියලා මේක තුන්සිය හැට පාර කරකවනවා.
அந்த குறுகிய காலத்தில் சமூகம் நிராகரித்த அதே சிஸ்டமுக்கு நாமும் செல்லப் போகின்றோமா?
කොහෙන් ගියත් එකම ප්‍රතිඵලය ලැබෙනවා. මේ ගමනේ තුන් දෙනෙක් ෆේල් වෙලා තියෙනවා නම් හතරවෙනියා පාස් වෙන්නේ නෑ.
நாம் எங்கு சென்றாலும் அதே தீர்மானமே கிடைக்கும். இந்த பயணத்தில் மூன்று பேர் தோல்வியடைந்திருந்தால் நான்காவது நபருக்கு செல்ல முடியாது.
ඒ හින්දා අපි යන ගමන ඇතුලේ අපි අවංකව මේ සෑම ක්ෂේත්‍රයක් ඇතුළෙම රැඩිකල් සහ අපට ගැළපෙන දැඩි තීන්දුව කීපයක් අපි ගන්නවා.
ஆகவே எமது பயணத்தில் ஒவ்வொரு துறை சார்ந்தும் நமக்கேற்ற சில கடுமையான, உறுதியான, நேர்மறையான நகர்வுகளை எடுப்போம்.
ගන්න තැනට අවශ්‍ය ප්‍රතිපත්ති අපි හදන්නේ.
அந்த இலக்குக்கு தேவையான கொள்கைகளை நாங்கள் வகுப்போம்.
ඒ ගන්න තැන ගැළපෙන දැඩි තීන්දුව කීපයක් අපි ගන්නවා.
அந்த இலக்கினை நம்புகின்ற மக்கள் குழுவினரை நாம் உருவாக்குவோம்.
ගන්න තැනට අවශ්‍ය ප්‍රතිපත්ති අපි හදන්නේ. ඒ ගන්න තැන විශ්වාස කරන පිරිසක් අපි ගොඩනගන්නේ.
நிகழ்வுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்துக்கு சவால் விடுத்தார்.
ඉතින් අපි ඕනෑම වෙලාවක ඕනෑම මැතිවරණයට අපි සූදානම්. ඉතින් ආණ්ඩුවට ඔය කයිවාරු ගහලා දඟලන දෙයක් නෑනේ.
நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு தேர்தலுக்கும் தயாராக உள்ளோம்.
අපිට බැන බැන ඉන්නේ නැතුව අර ප්‍රාදේශීය සභා මැතිවරණය තිබ්බා වගේ පළාත් සභා මැතිවරණය තිබ්බා නම් ඉවරයි.
அரசாங்கம் வீண் பேச்சுக்களை பேசி அழிய வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா?
ඒක පළාත් සභා මැතිවරණය ජනතාවට අවස්ථාව ලැබෙයි තමන්ගේ මනාපය ප්‍රකාශ කරන්න බැන දෙයක් නෑනේ.
எம்மை தூற்றுவதற்கு பதிலாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தியமையை போன்று மாகாண சபை தேர்தல்களை நடத்தினால் நல்லதல்லவா?
අපිට බැන බැන ඉන්නේ නැතුව අර ප්‍රාදේශීය සභා මැතිවරණය තිබ්බා වගේ පළාත් සභා මැතිවරණය තිබ්බා නම් ඉවරයි.
அதனால் மாகாண சபை தேர்தல்களில் தமது விருப்பத்தினை தெரிவிப்பதற்கான வாய்ப்பும் அமையும் அல்லவா?
පළාත් සභා මැතිවරණය ජනතාවට අවස්ථාව ලැබෙයි තමන්ගේ මනාපය ප්‍රකාශ කරන්න.
அப்போதே அரசாங்கத்தின் மனோநிலை தொடர்பில் அறிய முடியும்.
එතකොට බලන්න පුළුවන් ආණ්ඩුව ඉන්න තැන.
அடுத்த பொதுத் தேர்தலுக்கு முன்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமைத்துவத்தினை விட ஒன்றிணைந்த அரசியல் கூட்டணியை உருவாக்கும் என கட்சியின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.
නිශ්චිතවම ලංකාවේ නවසිය හතලිස් හතේ පළවෙනි ඡන්දෙ ඉඳලම ලංකාවේ ආණ්ඩුව හදලා තියෙන්නේ සන්ධාන දේශපාලනයක් එක්ක.
இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதலாவது தேர்தலிலிருந்து இலங்கையின் கூட்டணி அரசியலுடன் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது.
තනි පක්ෂයකට ආණ්ඩුවක් හදන්න පුළුවන් තැනක නෙවෙයි ලංකාවේ දේශපාලනය තියෙන්නේ.
தனியொரு கட்சிக்கு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான நிலை இலங்கை அரசாங்கங்களுக்கு இருக்கவில்லை.
ඒ නිසා අනිවාර්යෙන්ම අපේ කඳවුර තමයි ඉතිහාසයේ පළල්ම සන්ධාන දේශපාලනය නිර්මාණය කරලා තියෙන්නේ.
ஆகவே நிச்சயமாக எங்களது முகாமே வரலாற்றில் பலமிக்க கூட்டணி அரசியலை உருவாக்கியுள்ளது.
ඒ පළල් දේශපාලන සන්ධානය නිසකවම ඊළඟ ජාතික මැතිවරණයට පෙර හැදෙනවා.
அடுத்த தேர்தலுக்கு முன்னர் பலமிக்க அரசியல் கூட்டணியை உருவாக்குவோம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
සහ ඒ නායකත්වය ශ්‍රී ලංකා පොදු ජනකවම ඊළඟ ජාතික මැතිවරණයට පෙර හැදෙනවා.
அந்த தலைமைத்துவத்தினை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை விட பலத்துடன் நாம் உருவாக்குவோம்.
සහ ඒ නායකත්වය ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ වටා ගොනු කරගන්නවා.
ඒ කියන්නේ ජනාධිපති නාමල් රාජපක්ෂ, අගමැති සජිත් ප්‍රේමදාස කියන හැඟීමද අපිට.
මෙහෙමයි.
இப்படியே பல காலங்களாக பொதுமக்கள் அனைத்திற்கும் பதில் வழங்குகின்றனர். அதே போன்று இவ்வாறானவற்றை தற்போது கூறிக்கொண்டிருக்கின்ற கூட்டணியை எவரும் எட்டி உதைக்க வேண்டியதில்லையே.
සන්ධානයට පයින් ගන්න ඕනේ නෑනේ.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தமது தலைமையின் கீழ் கூட்டணியை உருவாக்குவதற்கான கருத்துக்களை தெரிவிக்கும் நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சிகளின் கூட்டணிகளுக்கு இந்த நேரம். இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்த கருத்தை இது.
අපේ දේශපාලනය අපි
நாம் எமது அரசியலை முன்னெடுத்த வண்ணம் உள்ளோம். எமக்கு தெரியும், அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த சில நாட்களே ஆகின்றன. இப்போது அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்கள் வெளியேற ஆரம்பித்துள்ளனர். அந்த மக்களை இணைத்துக் கொண்டு நாம் புதிய வேலை திட்டத்தினை ஆரம்பிப்போம்.
වැඩේ යනවා.
காதலர் தினத்தில் நாம் ஏன் இணைய வேண்டும்? நாம் காதலர்கள் இல்லை அல்லவா?
ලයින් එකට එකතු වෙන්න.
அதுதான், காதலர் தினத்தில் காதலர்கள் மாத்திரமல்லவா இணைந்து கொள்வார்கள்.